பின் ராசி சிம்மலகத்திற்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் இவங்களுக்கு காதல் எப்படி வரும் அவங்க காதலை வந்து எப்படி வெளிப்படுத்துவாங்க காதலுக்கு முன்பின் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் பொதுவான அவங்களுடைய குணநலங்களை பார்த்துட்டு நம்ம அப்புறம் மற்ற விஷயங்கள் அனைத்தையுமே பார்க்கலாம் ஆண் பெண் இருப்பாளருக்கும் எப்படி வந்து இந்த காதல் வந்து வருது அதனால இவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் அடையுது என்பதை இந்த பதிவில் வந்து தெளிவாக காணலாம் சிம்ம ராசி கால சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லலாம் இவங்களுக்கு காதல் வரலன்னா வேற யாருக்கு வரப்போகுது ஒரிஜினல் கால சக்கரத்தின் காதல் பாவம் சொல்லலாம் ஏன்னா காதல் இவர்களுக்கு வந்து எளிதாக வந்துடுது அப்படின்னு சொல்லலாம் என்னுடைய அதிபதி வந்து சூரியன் அப்ப அதீத ஒரு ஈடுபாடு அன்பு அங்க காணப்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இளமையிலேயே இவங்களுக்கு காதல் வந்துடும் ஒரு சிலருக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போதே லவ் வந்துடும் இல்ல படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது இவங்களுக்கு காதல் ஏற்பட்டுருது அப்படின்னு சொல்லலாம் திருமணத்திற்கு பிறகு கூட இவங்களுக்கு ஒரு காதல் பண்ணி திருமணம் பண்ணாலும் சரி இல்லை ஒரு பெற்றோர்கள் பார்த்து திருமணமாக இருந்தாலும் சலசலப்பு அப்படியே இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சிம்மம் என்றாலே வந்து ஒரு கெத்து ஒரு தலைமை பண்பு அடக்கி ஆளும் குணம் மற்றவருக்கு உதவக்கூடிய குணம் இதெல்லாம் வந்து அவங்க கிட்ட காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல திறமை உண்டு வாழ்க்கை துணையோடு ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு காணப்படும் இவர்கள் கூட்டு தொழில் செய்யும் போது ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது ஆனால் வந்து நான் வந்து பிரச்சனைகள் ஏற்படும் ஆரம்பத்தில் என்ன நினைப்பாங்க நல்லா இம்ப்ரூவ் பண்ணி பிசினஸ்ல பிஸ்னஸில் பெரிய ஆளாக வந்துலாம் நினைப்பாங்க ஆனால் ஆரம்பித்த பின்னாடி அவங்களோட வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் என்ன வேறுபாடுகள் இதெல்லாம் காணப்படும் இருந்தாலும் அந்த சூழல்லையே தான் அவங்க பயணித்து வரணும் ஏன்னா அப்படிதான் அவங்களுக்கு அமையுது இவங்க துணை கிட்ட விட்டு கொடுத்து போகும்போது தான் எங்கள் வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம் இவங்க கிட்ட வந்து நல்ல டேலண்ட் இருக்கும் நல்ல ஒரு வாக்கு சாத்துரியமும் கிட்ட இருக்கும் வேலை செய்யும் இடத்துல வந்து இவங்க நல்ல ஒரு புத்திசாலித்தளத்தோடு இருப்பாங்க நல்ல திறமைசாலியாக இருப்பாங்க இவங்களை பார்க்கும்போது மேலதிகாரிக்க உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயம் வந்துடும் என்னடா பையன் ரொம்ப ஒரு டேலண்ட்டாக இருக்கானே நம்ம வேலைக்கு இவன் எதாவது வேட்டு வச்சிருவானா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இவர்கள் திறமைசாலிகளாக இருப்பார்கள் அதே போல எல்லா இடத்துலையும் வந்து தலைமை பண்பு ஒரு ஆளுமை குணம் இதெல்லாம் இருப்பதனால எங்க வேலை பார்த்தாலும் அந்த ஒரு மேனேஜ்மெண்ட் ஒரு ஆயிரம் பேர் இருக்க கூட்டத்தில் தெரியும் சூரியனுக்கு யாரும் டார்ச் அடிக்க வேணாம் இல்லையா அந்த தனித்தன்மை எப்போதும் இருக்கும் அதனால இவங்க வந்து மேலதிகாரிகள் அதே போல ஒரு அந்த பணிபுரிய இடத்துல வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் பார்வையெல்லாம் பட்டு அவங்க சீக்கிரமாவே வந்து வாழ்க்கையில ஒரு மேலிடத்துக்கு ஒரு உயர் பதவிகள்லாம் அவங்களுக்கு கிடைச்சது வாக்கால் தொழில் செய்பவர்கள் வந்து நல்லா ஒரு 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 மார்க்கெட்டிங் ஆசிரியர் இருக்கிறவங்க இல்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அந்த ஃபீல்டில் இவங்க இருந்தாங்கன்னா இவங்க ரொம்ப சிறப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்க சுறுசுறுப்பானவர்கள் கலைகளில் ஆர்வமுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா மூணு பத்துக்குடியவரே சுக்கரன் அதனால் இவங்களுக்கு கலைத்துறையிலும் ஒரு சிலர் இருக்கிறாங்க நல்ல புகழ் பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அதே போல் சிம்ம ராசி ஆண்கண் யாருமே வந்து ஒரு கோபத்தை பொழுது அவங்க காதல்லையும் சரி காதலுக்கு பின்னாடி திருமண வாழ்க்கையிலையும் சரி ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிதானமாக முடிவெடுக்கிறது இவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அதே போல் இவங்க பொறுமையாக இருக்கும்பொழுதும் இந்த மாதிரி ஒரு நிதானமாக முடிவெடுக்கும் பொழுதும் இவங்க வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாகும் அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் வந்து தாராளமாக நம்பலாம் இவங்க வந்து நம்பி ஒரு காரியம் ஒப்படைக்கலாம் அப்படின்னு நினச்சா கிட்ட வந்து தாராளமாக நம்பி எந்த காரியத்தையும் செய்யலாம் அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கையானவர்கள் சொல்லலாம் இவங்கக்கிட்ட வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இவங்க ஒரு யதார்த்தவாதியாக இருப்பாங்க முற்போக்கு சிந்தனையாளராக இருப்பாங்க ஆளுமைத்திறன் நிறைந்த உடையவர்கள் வேகமும் தான் இருக்கும் எந்த விஷயத்திலையும் ஆக்டிவாக இருக்காங்க ரொம்ப அதே போல் பெண்கள் வந்து ரொம்ப போல்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்க ரொம்ப கோவப்படுவாங்கன்னு சொல்லிடுவாங்க ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அந்த கோபம் எதற்குன்னு நம்ம வந்து ஆய்ந்து பார்க்கணும் அதே போல் சிம்ம ராசிக்காரர்கிட்ட வந்து போழ்ந்து பேசுகிறீங்கன்னா அவங்கக்கிட்ட காரியத்தை சம் நம்ம வந்து சாதிச்சுக்கலாம் இவங்கள வந்து நீங்கள் ஒரு பெண்ணை வந்து ஒரு போழ்ந்து பேசுகிறீங்க ஒரு சிம்ம ராசிக்காரி பெண்ண அப்படின்னா சீக்கிரம் அவங்கக்கிட்ட வந்து காதலை ஓகே வாங்கிடலாம் இல்லை உங்கள் நண்பரே வந்து ஒரு சிம்மராசிக்காரராக இருக்கார் அவரை நீங்கள் புகழ்ந்து பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையானது அனைத்தையும் செஞ்சு கொடுத்துருவாங்க அவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ உங்களை நல்லா வாழ வச்சு வாங்கன்னு சொல்லலாம் நீங்கள் யோகமான ஆளுன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு வந்து அவங்கள புகழ்ந்து பேசிட்டா போதும் எல்லாத்தையும் ஏ இசட்டை வந்து நம்ம சாதித்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து அவங்க குரம் பெரும்பாலும் அப்படிதான் இருக்குது அப்படின்றது வந்து பார்க்கப்படுது ஒரு சில கிரகங்கள்லாம் வித்தியாசம் இருக்கும்பொழுது இதுலேயும் வந்து தன்மைகள் மாறுபடுறோம் எப்பவும் வந்து புகழ்ச்சிக்கு மகங்கக்கூடியவர்கள் அவங்கள வந்து குறை சொன்னால் பிடிக்காது அது மட்டும் இல்லாமல் அவங்கள சொல்லிட்டிங்கன்னா மனசில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க சரியான நேரம் பார்த்து உங்களுக்கு ஒரு தக்க பதிலடி தந்துடுவாங்க அந்த மாதிரி ஒரு பகிர் வாங்கக்கூடிய எண்ணமும் அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் காதலின் மீது வந்து அதிக அளவு ஒரு ஈடுபாடும் ஆர்வமும் உடையவர்களாக இருக்கிறாங்க சிம்மராசிக்கார பெண் ஆண் பெண் யாரை வேணாலும் நீங்கள் வந்து துணிந்து காதலிக்கலாம் காதலில் வெற்றி பெற அவங்க எதை வேண்டுமானாலும் முழுமையாக உறுதியாக செய்வாங்க சரி இப்படிப்பட்ட குழந்தைகள் இருக்குது இதில் ஆண்கள் எப்படி இருக்கிறாங்க அதை இன்னும் கொஞ்சம் வந்து மாறுபடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் பொதுவாக வந்து எந்த ஒரு ராசி லக்னக்காரருமே நம்ம பார்க்கும்போது அவங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை வைக்கும்போது இன்னும் டிஃப்ரெண்ட் வரும் இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரமும் இருக்கு அப்போ வேரியேஷன் உங்களுக்கு பல விதத்துலேயும் காணப்படும் இப்போ சிம்ம ராசினாலே ரொம்ப கோவம் இவங்களாம் காதலிப்பாங்களா அப்படிலாம் நினைக்கக்கூடாது ஏன்னா இவங்க சாஃப்டாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இதில் வந்து மகம் அதே போல் பூரம் உத்திரன்ற மூணு நட்சத்திரம் இருக்கும்பொழுது எல்லா நட்சத்திரமும் அப்படி வந்து கரடு முருடாக இருக்கிறது கிடையாது இவங்களையும் வந்து மென்மையும் கொஞ்சம் கரடு முருடாக இருக்கிறவங்களும் கலந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இது ஒரு நெருப்பு ராசி இது வந்து ஒரு சூரியனோதனுடைய அதிபதி என்பதுனால ஒரு அப்படியே மிடுக்கோடவே இது காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல சிம்மராசி ஆண்கள் வந்து எதையுமே காண் காதலிக்கிறாங்க இப்போ சிம்ம இருக்கிற ஆண் வந்து காதலிக்கிறாரு அப்படின்னா தைரியமா வந்து சொல்லிடுவாரு அவர் சொல்றதே வந்து ஒரு கமாண்டிங்காக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் ஏன்னா அவங்க கிட்ட வந்து நம்ம காதலை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோன்னா அவங்களால தாங்கவே முடியாது எல்லா ராசிக்காரர்களாலும் தாங்க முடியாது தான் ஆனா இவங்களுக்கு வந்து அது ஈகோ பிரச்சனையாயிடும் நான் டேங்காக இருக்கேன் பசாட்டியாக தான் இருக்கிறேன் நாலேஜாகவும் இருக்கிறேன் பவர்ஃபுல்லாகவும் இருக்கிறேன் நல்ல பொசிஷன்லயே இருக்கிறேன் அப்புறம் என்ன நான் வந்து காதலை சொல்லும் போது யாரா இருந்தாலும் அந்த பெண்ணு வந்து ஒத்துக்க வேணும் என்ன ரிஜெக்ட் பண்றதுக்கு

இந்த சிம்ம ராசி லக்னக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னா நான் உன்னை லவ் பண்றேன் அளவுக்கு அதிகமாக விரும்புறேன் சொல்லவும் செஞ்சிட்டேன் எக்ஸ்பிரஸும் பண்ணிட்டேன் நீ ஒத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதே மைண்ட் செட்டு தான் அவங்க திருமணத்திலையும் வந்து எடுத்துகிட்டு போறாங்க நான் உன்னை விரும்பிட்டேன் லவ் பண்ணிட்டேன் அதனால் நீ திருமணத்துக்கும் ஒத்துக்கணும் அப்படின்னு திருமண வாழ்க்கையிலேயும் இதை எதிர்பார்க்குறாங்க இவங்க குணத்தை எமோஷன்ஸை நேரடியாகவே வெளிப்படுத்திடுவாங்க இப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப யோசிப்பாங்க ஒரு இளமறவு காய்மறைவாக சொல்லுவாங்க இல்லை யாரையாவது தூது அனுப்புவாங்க இல்லை அப்படியே ஒரு நெளிவு சுழீவாக அப்படியே வந்து ஒரு ரொமான்டிக்காக சொல்லுவாங்க ஆனால் இவங்க அப்படிலாம் கிடையாது இவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை ஸ்ட்ரெயிட்டாக வெளிப்படையாக சொல்லிடுவாங்க ஒருத்தரை நேரம் பார்க்குறாங்க பேசுகிறாங்க லவ் பண்ணுறாங்க அந்த சைடு வந்து ஓகே சொல்லிட்டாங்க புடிச்சிருச்சு அப்படின்னுட்டு இவங்க வந்து ரொம்ப சிறப்பா கண்டினியூ பண்ணிட்டு போயிடுவாங்க இதுல என்னன்னா இவங்களுக்கு ரொம்ப புடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே உருகி உருகி காதலிப்பாங்க என்னடா இவன் அப்படியே ரொம்ப உருன்னு இருந்தா இவன் லவ் பண்ணுவானு பார்ப்போம் இப்படி இருக்கிறான் பின்ன எப்ப பாரு ஆஹ் இருக்கான் அவன் ஆள் பின்னாடி அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இவங்க செயல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆனா அது எப்போ வந்து ஒரு தற்பெருமை வந்து இருக்கும் நான் அப்படி நான் இப்படி நான் எப்படிலாம் உன்னை பார்த்தேன் தெரியுமா நான் எப்படிலாம் உன்னை லவ் பண்ணுறேன் தெரியுமா நான் ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு பயங்கரமாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஏன் அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய நீடு அவங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அந்த உறவை வந்து அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க அவங்க உறவு அவங்களுக்கு தேவைப்படுது ஆள் மனதில் அவங்க கிட்ட அவங்களுக்கு அவங்கள வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால தான் அவங்க கிட்ட இந்த போராட்டம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் அவங்க ஏன் இந்த சொல்லி சொல்லி காட்டாங்க காட்டுறாங்க என்பதற்கு இதுதான் அர்த்தம் அவங்களுடைய நீடு அவங்களுக்கு அதிகப்படியாக தேவைப்படுது சரி இந்த அளவுக்கு அவங்களுக்கு எதிர்பார்க்கும்பொழுது அவங்க மா எதிர்த்தரப்ப உடைய நீடையும் எமோஷ்னலையும் புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்னு பாக்குற பட்சத்துல அவங்க வந்து அவங்கள விரும்பும்பொழுது அவங்க பார்ட்னரை வந்து ஆத்மார்த்தமா விரும்பும்பொழுது அவங்களுடைய ஆழ்மனர்ந்து எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இன்டெலிஜென்ட்டு நுட்பமான அறிவும் கொண்டவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் சரி இப்போ வந்து இவங்க அட்ராக்ஷன் வைஸ் இவங்களுக்கு எதில் வந்து இவங்க அட்ராக்ட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சிம்ம வீடு சிம்ம வீடு இல்லையா இது வந்து ஸ்பெஷல் அட்ராக்ஷன் தான் இதுக்கு ரொம்ப பிடிக்கும் எனிதிங் சம்திங் ஸ்பெஷல் அப்படி அப்படின்னு நினைப்பாங்க ஏதாவது இனி வந்து ஒரு அவங்க பார்ட்னர் வந்து ஒரு அறிவாலையோ இல்ல அழகாலேயோ இல்ல புத்தியாலேயோ இல்ல ஏதாவது ஒரு அதிகாரத்திலேயோ இல்ல ஏதாவது ஒரு வகையில இருக்கணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து வந்து ரொம்ப போகுது பத்தோடு அவங்க தேர்வு செய்யறது கிடையாது எனக்கு ஏதாவது கொஞ்சம் நல்லா பெட்டரா வேணும் நான் பெருமையா வந்து வெளியில சொல்லிக்கணும் நான் மற்றவங்கிட்ட சொல்லும் சொல்லும்போது கூட இதுதான் என் ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஆள் கிட்ட வந்து ஒரு திறமையும் ஒரு அட்ராக்ட் அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஏன்னா சிம்மனாலே ஒரு கெத்து இல்லையா அந்த மாதிரி கெத்தா காட்டிக்கணும் என் ஆளு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரொமான்ஸ் கூட இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்சரா மாதிரிலாம் இவங்களுக்கு வர்றது கிடையாது அங்கேயே வந்து ஒரு ஆளுமை தோர்மை தோரணையாக தான் இருக்கும் ஒரு கமாண்டிங்கா தான் இருக்கும் இப்போ ஒரு சாப்பிடவே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ஆசையாக ஒரு சாப்பிட வாங்கி கொடுத்து சொன்னா கூட நீ சாப்பிட இதை இதை சாப்பிட்டேன்னா ஹெல்த்தியாக இருக்கும் இதை நீ சாப்பிட்டியானா எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் எனக்கு வந்து இந்த விஷயத்தை நீ செஞ்சேனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அதில் வந்து ஒரு கமாண்டிங்காக இருக்கும் ஒரு வர்க்கறா மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு அதை பார்க்கும்போது ஒரு சில நேரங்களில் அதை ஒன்றும் பண்ண முடியாது அவங்களுடைய நேச்சரே அப்படி தான் இதே மாதிரி தான் இவங்களுடைய ரொமான்ஸு இவங்களுடைய அன்பு வெளிப்படுத்துகிற தன்மலாம் திருமணத்திற்கு அப்புறமும் காணப்படுது அப்படின்லாம் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா திருமணத்திற்கு அப்புறம் ரொம்ப பொறுப்பான ஆட்களாக மாறிடுவாங்க பொறுப்பாகவும் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய டிகிரிட்டி கௌரவம் குறையக்கூடாது எல்லா இடத்துலையும் வந்து பெட்டராக அவங்கள வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க யார்கிட்டேயும் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்கள யாரும் குறை சொல்லாத அளவுக்கு ஒரு தாழ்வான நிலையில் பேசாத அளவுக்கு அவங்கள வீக்காக யாரும் நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்பை வந்து ரொம்ப கௌரவமாக எடுத்து செல்லக்கூடியவர்கள் சூரியனுடைய வீடாயிற்றா அதனால் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் அவங்க இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள் ஏன்னா சிம்மம்னாலே அங்கே வந்து ஒரு நல்ல ஒரு பலம் இருக்கும் இவங்களுடைய எனர்ஜியே வந்து ரொம்ப ஹை எனர்ஜின்னு சொல்லலாம் இவங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்தளவுக்கு வந்து இவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் அதற்கு பார்ட்னர் வந்து எந்த விதத்திலையும் வந்து தடை சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து நினைப்பாங்க அவங்களுடைய ஆசையை வந்து பூர்ணமாக அவங்க வந்து நிறைவேத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க பார்ட்னர் எந்த வகையிலையும் தடையாகவும் இருக்கக்கூடாது அதற்கு தடை சொல்லவும் கூடாது அது மட்டும் இல்லாம அவங்க பார்ட்னருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு வந்து நல்ல மனநிலை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இவங்க வந்து அவங்க சந்தோஷமா இருப்பாங்க அதற்கு பார்ட்னர் திருப்பியும் அதே தான் எந்த வகையிலும் தடையாக இருக்கக்கூடாது அது அதே போல் எங்கே போனாலும் தனக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அதுவும் குறிப்பாக வந்து ஆண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க அதே போல் அங்கே முக்கியத்துவம் கொடுக்காட்டி கூட கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க ஆனால் அவங்கள வந்து யாராவது வந்து இழிவுபடுத்திட்டாங்கன்னா அதே போல் அவங்களை யாரனா கார்னர் பண்ணிட்டாங்கன்னா இல்லை ஒரு கேவலமாக பேசிட்டாங்கன்னா அவங்களால் தாங்கிக்கொள்ளவே முடியாது கண்டிப்பாக வச்சு அவங்க வந்து அதை வந்து மனசுக்குள்ளேயே வச்சு சரியான சந்தர்ப்பம் வரும்போது அதை திருப்பி காட்டிடுவாங்க அந்த மாதிரி ஒரு பழி குணம் கூட செமத்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா அது நெருப்பு ராசி நெருப்புனாலே அதுக்குள்ளே இருக்கிறத எதை போட்டாலும் பொசிக்கணும் இல்லையா அந்த மாதிரி அவங்கள யாருனா கார்னர் பண்ணிட்டா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அவங்கள வந்து உண்டில் ஆக்கிடுவாங்கன்னு வந்து சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் சூரியன் அம்சன்றதுனால அதுக்கிட்ட ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே அதனுடைய அம்சங்கள் வந்து கலந்தே காணப்படும் அது மட்டும் இல்லாமல் சிம்மராசியில் வந்து இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து ரொம்ப வந்து அவங்க அன்பில் காட்டுறதுலேயும் சரி அன்பாக இருக்கிறதுலையும் சரி அவங்க ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் அவங்க காதல் வந்து உறுதியான காதல் அதில் வந்து ஒரு வாழவ காதலுக்காக கொலை கொலைலாம் இருக்காது அந்த காதலுக்காக எதை வேணாலும் துணிஞ்சு செய்வாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிட்டா போதும் உருகுதே மருகுதே தான் அந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த மாதிரி அவங்க வந்து காதலுக்காக உருகி மெய்மறந்து இருக்கக்கூடியவர்கள் இவங்களா எப்படி நம்மளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவங்க உருகி உருகி காதலிப்பாங்க சிம்மம் என்றாலே கர்ஜனை அரச தோரணை தான் அழகை வந்து ரொம்ப ரசிக்கும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும் அவங்களுக்கு அட்ராக்ஷன் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் எந்த வெற்றியாவது படிப்புல அழகுல அறிவுல இல்லை பணத்துல இல்ல நாலேஜ்ல இல்ல கௌரவத்துல அந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் அட்ராக்ஷன் பிடிக்கும் அது மட்டும் இல்லாம ரொம்ப அழகாகவும் இருக்கணும் உடல் பாகவும் பிசிக்கல் அட்ராக்ஷனும் இருக்கணும் அதே போல் அம்சங்கள் நிறைந்தவராக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவங்க எதிர்பார்ப்பு அவங்க நிறைய இருக்குது அது மட்டும் இல்லாம அவங்க வந்து அவங்க பார்ட்னர் வந்து அவங்க கிட்ட உண்மையா இருக்கணும்னு பார்ப்பாங்க அந்த கண்டிஷன் அவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும் அது மட்டும் இல்லாம நேர்மையாகவும் இருக்கணும் எந்த பிள்ளையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடாது நூறு சதவீதம் அக்மார்க் முத்திரை அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட அவங்க வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லா பாசமா அதே போல நல்லா வந்து உண்மையான அன்பை காட்டும்போது இவங்க வந்து ரொம்ப நல்ல ஒரு பார்ட்னராகவே இருக்கிறாங்க அதே போல ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நல்லா பாத்துக்கிறது அதே போல அந்த தக்க வச்சுக்கிறது பார்ட்னரோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனையும் அல்லது எமோஷனலையும் புரிந்து கொள்வது இதெல்லாம் வந்து இவங்க எப்படி பார்க்கும்போது நல்லா பாத்துக்கிறாங்க ஒரு பொறுப்புள்ள ஆளா இருப்பாங்க அந்த எக்ஸ்பெக்டேஷன் வரும்போதுதான் என்னன்னா ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிறத விட நம்ம வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க மற்றபடி தே ஆர் ஓகேன்னு தான் சொன்னோம் நல்லா வந்து ஒரு கம்பீரம் நிறைந்த எப்படி சூரியன் உலகத்துக்கு யாரும் எதிர்பார்க்கலனா வந்து ஒளியை கொடுக்குதோ அந்த மாதிரி குடும்பத்துக்காக நல்லா வந்து பார்த்துக்க கூடிய பொறுப்பானவர்கள் தான் சிம்மம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இதே இப்ப வந்து நம்ம சிம்ம ராசி பெண்களை பார்த்தோம்னா அவங்க ரொம்ப வந்து ஒத்து போக மாட்டாங்க அவங்க வந்து கோபக்காரங்க அப்படிலாம் வந்து நம்ம கேள்விப்படுவோம் அப்படிலாம் சொல்லவே முடியாது அவங்க கோபம் வந்து நியாயமான கோபமா இருக்கும் அதை ஆராய்ந்து பார்க்கும்போது தான் தெரியும் இங்க வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும் மகம் பூரம் உத்திரம் இந்த மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கோபம் முரட்டுத்தனமா இருக்கும் பூரம் பாத்தீங்கன்னா இனிமை கலந்த பிடிவாக இருக்கும் அது நினைச்சது நடக்கணும்னு எதிர்பார்க்கும் உத்தர வந்து ரொம்ப ஆர்கியூ பண்ண பேசியே ஜெயிக்க முடியாது வக்கீல் தோத்துருவான்னு சொல்லலாம் அந்த மாதிரி இருப்பாங்கன்னு பார்க்கலாம் எல்லா நட்சத்திரம் கிட்டையும் பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கும் ஆனா இவங்க வந்து ரொம்ப போல்டாக பேசக்கூடியவர்கள் அதே போல ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து சப்போர்ட்டா இருக்கும்போது நல்ல பாசிட்டிவாகவும் இருக்கிறாங்க அதே போல ஆங்கில மதிக்க மாட்டாங்கன்னு சொல்றோம் அப்படி சொல்ல முடியாது அவங்களுக்கு வளைஞ்சு நினைச்சு போக தெரியாது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இவங்க வந்து வாழ்க்கை துணையை எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா தனக்கு சாதகமா இருக்குமா அதே போல தனக்கு ஒத்து வருமா தனதுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு அவங்க ஒத்து வருவாங்களா அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சட்ட திட்டத்தான் உட்பட்டு வருவாங்களான்னுலாம் பார்ப்பாங்க அப்படி அவங்களுக்கு சாதகமாக வரும்போது அவங்க ஓகே பண்ணிடுறாங்க அவங்கள வந்து அவங்க மனசுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து துணையாகவும் தேர்வு செஞ்சிடறாங்க ஒன்ஸு கம்மிட் ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து மனப்பூர்வமாக அவங்கள ஏற்றுக்கிட்டு அந்த வாழ்க்கையையும் கடைசி வரை நல்லபடியாக எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா இந்த பெண்கள் அவங்க வளர்றது மட்டும் இல்லாமல் அவங்க கணவரின் வளர்ச்சிக்கும் வந்து ரொம்ப முன்னுரிமை தருவாங்க இவங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு வளர்ந்து க நெளிந்து போகக்கூடிய ஒரு விட்டு கொடுத்து போக வளர்ந்து நெளிந்துன்னு கூட சொல்ல முடியாது நல்லா ஒரு விட்டு கொடுத்து இவங்களை வந்து ஒரு சமமாக பாவிக்கிற ஆண் போது இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு பார்க்கலாம் இவங்கள மாதிரியே ஒரு ஸ்டெபனாக ஒரு ஹார்டாக இருக்கிற ஆள் கிடைச்சாங்கன்னா அங்கே ஈகோ கிளாஷ் ஆகிடும் ஒரு சிலர்லாம் இருப்பாங்க ஒரு ஒய்ஃபோட நல்லா பார்த்துக்கிறது அதே போல் அவங்க வளர்ச்சி அவங்க அறிவு திறமை பார்த்துலாம் வந்து ஈகோ இல்லாம அவங்களே வந்து சமமாக பாவித்து ஒரு அப்பா மாதிரியே பார்த்துக்கக்கூடிய ஆண்கள்லாம் கிடைக்கும் பொழுது அதாவது அவங்க உணர்வுகளை பதிச்சு நடக்கக்கூடிய ஒரு ஆண் கிடைச்சாலே உங்க வாழ்க்கை வந்து நல்லா சக்சஸ்ஃபுல்லாக போயிடும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ஈகோ உள்ள ஆண் எல்லாம் கிடைச்சிட்டாங்கன்னா அந்த வாழ்க்கையே ரொம்ப டோட்டல் வேஸ்ட் ஆகிடும் மொத்தமாக வந்து அங்கே வந்து ஈகோ கிளாஷ் கொடுத்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சிம்மம் வந்து என்னதான் ஒரு எமோஷனல் உள்ள ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில நேரங்களில் ஈகோ இதெல்லாம் வந்து வெளியே வந்துடும் ஒரு சில நேரங்கள்ல அப்ப என்ன பண்ணிடுவாங்க அப்பதான் வந்து பிரச்சனைகள் வந்து நிறைய வந்துடுது அப்படின்னு வந்து சொல்லலாம் சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தான் லைஃப்ல வந்து எவ்வளோ பெரிய சேலஞ்சு வந்தாலும் அதை வந்து தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர்கள் கடினமான சூழ்நிலையில் வந்து பயந்து இங்கே ஓடி ஒழிஞ்சிட மாட்டாங்க அதை வந்து நின்று தைரியமாக ஏற்று ஃபேஸ் பண்ணக்கூடிய கட்ஸ் அவங்களுக்கு அதிகம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்படிப்பட்ட சிங்க பெண்களை வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஆஹ் அவங்க சிங்கப்பெண்கள் தான் சொல்லணும் ஏன்னா ஒரு சிம்மராசி பெண் அந்த குடும்பத்துல இருந்துச்சுன்னா அது ஆண் சம்பாதிச்சா கூட அந்த குடும்பத்தை முழுமையாக எடுத்து செல்லக்கூடியவர்களே அந்த சிம்ம ராசி பெண்கள் தான் எப்படி வந்து காட்டில் வந்து பெண் சிங்க தான் வேட்டையாடும் ஆண் சிங்க வீட்டில் இருக்கன்ற மாதிரி என்ன தான் வந்து ஆண்கள் இருந்தாலும் அந்த குடும்பத்தை திறமையாக நிர்வகிப்பது இந்த சிம்ம ராசி பெண்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் பொறுப்புகள் அவங்களுக்கு கூட ஆண்களை விட அப்படின்றது சுட்டி காட்டப்படும் அதே போல் இவங்க அந்த சிங்க பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கே உண்டான ஒரு நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை அதே போல நேர்த்தியாக பேசுவது ஸ்ட்ரெயிட்டாக கோபப்பட்டாங்கன்னா பட்டுன்னு பேசிடுவாங்க அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் இல்லையா அதனால அந்த கோபப்படும் போது பட்டுன்னு பேசிடுவாங்க அதில் மட்டும் தான் பொறுத்துக்கொள்ளணும் மற்றபடி அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து தப்பா நினைக்க மாட்டாங்க அதனால சிம்ம ராசி பெண்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளும் பொழுது இந்த சனியுடைய ராசியை வந்து கொஞ்சம் பொருத்தம் பார்த்து கொள்வது வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பெரும்பாலும் வந்து சிம்ம ராசி பெண்கள் வாழ்க்கை துணையை வந்து நல்லா அருமையாக தேர்ந்தெடுத்துருவாங்க அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பெரும்பாலும் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா கணவரை வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக கூப்பிட்டு வரணும்னு ஒரு சிலர் நினைப்பதும் உண்டு இதையும் எங்கள் அண்ட்லைன் பண்ணிக்கோங்க அதனால் திருமணத்துக்கு பிறகு இவங்க வந்து நிறைய ஒரு காம்ப்ரமைஸ் அதே போல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண் பண்ணி கொண்டு போவது இவங்க வாழ்க்கைக்கு அங்கே ஏற்றுக்கொள்கிற தன்மையும் இருக்கணும் பெண்களுக்கு அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நல்லா சிறப்பாகவே இருக்குது அது அவங்களுக்கு தேவைன்னு இங்கே சுட்டி காட்டப்படுகிறது எல்லா நேரமும் நம்ம வந்து ஒரே பக்கமாக முடிவெடுக்க முடியாது அதனால் சிம்மராசி பெண்கள் வந்து என்ன பண்ணோன்னா வாழ்க்கையில் கொஞ்சம் நெளிவு செழிவுகளை கடைபிடிக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இந்த வாழ்க்கை போயிடுது அப்படின்னு வந்து சொல்லலாம் கோபத்தை மட்டும்தான் கொஞ்சம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அதுதான் அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது அதே போல் இப்போ ஒரு அரேஞ்ச் மேரேஜே நம்ம பண்ணுறோம் அப்படின்னும்போது நம்ம அந்த கும்பம் மகரெலாம் சேர்க்கும் போது கொஞ்சம் பொருத்தம் பார்த்து சேர்க்கணும் ஏன்னா அது சனியுடைய வீடு என்பதனால மற்ற ராசிகள்னும் போது ஏதோ ஓரளவுக்கு வந்து அங்கே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது அதே போல் இவங்க உறவு எப்படி இருக்கும்னா கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா அதை தான் செய்வேன் அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நீ மாற்றி பண்ணால் பிடிக்காது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த மைண்ட் செட்டை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இவங்களுக்கு பார்ட்னராக கிடைக்கும்போது இவங்க ரொம்ப ஒரு சந்த ஹாப்பியாக இருக்கிறாங்க அதே போல் அவங்க ரிலேஷன்ஷிப்பும் ஒரு வாழ்க்கையும் வந்து சந்தோஷமாக வந்து கொண்டு போயிடுறாங்க எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க மாட்டுது எப்பவும் வந்து ஒரு சிம்மராசி பெண்களை வந்து ஒரு திருமணத்திற்கு தேர்வு செய்யலாமா அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கும் அதே போல் உங்கள் பேரை கெடுக்காத அளவுக்கு அந்த குடும்பத்தோட ஸ்டேட்டஸை வந்து இன்னும் ஒரு படி உயர்த்ததுக்கான அனைத்து வேலைகளையும் பார்ப்பாங்க அதே போல் அவங்களும் வந்து வரும்போது நல்ல ஒரு குவாலிஃபை ஆளாக தான் வருவாங்க நல்ல தகுதியான ஆளாக தான் வருவாங்க அதே போல் எல்லா அட்வான்டேஜும் அவங்க பில் பண்ணிட்டு தான் வருவாங்க அதே போல சிம்மம் வந்து எல்லா விதமான கடுமையான சூழ்நிலையும் தாங்கி பிடிக்கும் வலிமை கொண்டது அதனால அவங்கள வந்து தாராளமாகவே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம் அதே போல் முன்னெடுத்து செல்லக்கூடியவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக முன்னெடுத்து செல்லக்கூடியவர்கள் அவங்க அவங்ககிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிவெடுத்துருவாங்க அதே போல் ஒரு ச கோவம் நிறைய வரும் ஒரு சில நேரங்களில் யார் என்னன்னு தெரியாமல் பார்க்காம சூழல் தெரியாமல் பட்டுன்னு மூஞ்சி அடித்தா மாதிரி பேசிடுவாங்க கோபமாக அது மட்டும்தான் தான் அவங்க கிட்ட மைனஸ் எப்போவுமே வந்து இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து எல்லோருக்கிட்டேயும் கலந்தே தான் காணப்படும் அதனால் வந்து இவங்களை வந்து ரொம்ப ஹெட் வைட்டு திமுடி பிடிச்சவங்க கோவம் பிடிச்சவங்க வேண்டாம்னா சொல்லவே முடியாது சிம்மம் மட்டும் ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து அநீதிகள் தவறுகள் திருத்தப்பட்டு அது வந்து ஒரு தர்மம் நிறைந்த குடும்பமாக வாழும் எப்போ சிம்மராசி பெண்கள்லாம் நீங்க எல்லாம் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா அந்த குடும்ப பொறுப்புகளை முழுதும் அவங்க ஒரு ஆளாகவே இருந்து சிறப்பாக செஞ்சிருவாங்க அவ்வளோ அருமையான குணம் கொண்டவர்கள் கோபம் கொண்டாலும் அந்த கோபம் வந்து ஒரு நேர்மையான கோபமாக தான் இருக்கும் அந்த தர்ம ராசி அதனால் டிஃபால்ட்டாகவே நல்ல குணம் நிறைந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு யார் மீது வந்து ஈர்ப்பு வரும் அதே போல இவர்களுக்கு நண்பர்கள் காதலர்கள் உறவாக யார் வருவாங்க அதே போல இவங்க கிட்ட யார் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து நெருப்பு ராசி இதற்கு காற்று ராசியான துலாம் கும்பம் இது நம்ம வந்து இவங்க செட் ஆகும்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா அவங்க வந்து இவங்க கிட்ட ரொம்ப இயல்பா பாதகனா கூட பின்னாடி அவங்க கூட ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டுரும் கும்பராசின் பொறுப்பு பார்க்கும்போது சனியுடைய வீடாக வரும் அப்போ வந்து நம்ம ஜாதகத்தை வந்து நல்லா மனப்பொருத்தம் பார்த்து கொள்ளணும் எந்த கல்யாணம் பண்ணாலுமே இவங்களுக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ்ன்றது பிரச்சனைகள் வருது ஏன்னா இவங்க வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்றதுனால இவங்க வந்து கல்யாணம் பண்ணும்பொழுது இந்த காற்று ராசிக்காரர்களை கல்யாணம் பண்ணும்போது இவங்களுக்கு ஆதாயம் நன்மைகள் உண்டு இருந்தாலும் அவர்களால் வந்து ஒரு மன உளைச்சல் மன வருத்தங்களும் ஏற்படும் அதெல்லாம் இருந்தாலும் இவங்க வந்து அதுலேருந்து கடந்து வந்துடுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல் இவங்களுக்கு இந்த லவ் எப்போ சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசி லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சுபகிரகம் இருந்தாலும் சுக்ரன் புதன் இருந்தாலும் குருவே அந்த இடத்துல வந்து பூராட நட்சத்திரம் வாங்கி இருந்தாலும் இவங்களுடைய காதல் சக்சஸ் ஆகுதுன்னு சொல்லலாம் ராகுவே இருந்து பூராட நட்சத்திர சாரம் சுக்ரனுடைய சாரம் வாங்கினா கூட காதல் சக்சஸ் ஆகுது ஒரு சுப கிரகங்களின் தொடர்பு சுப கிரகங்களின் பார்வை இருக்கும் பொழுது இவங்களுக்கு அந்த காதல் சக்சஸ் ஆகுது அதே போல ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு ஐந்தாம் அதிபதி ஏழில் இருப்பது ஏழாம் அதிபதி ஐந்தில் இருப்பது ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்னு சம்பந்தம் ஐந்தாம் அதிபதி சுயச்சாரத்திலேயே இருப்பது இதெல்லாம் கூட இவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் சக்ஸஸை கொடுக்குது இவங்க வந்து அதுக்கப்புறம் காதல் வெற்றி பெற்றாலும் அது திருமணமாகி ஒரு நல்ல லைஃப் லீட் அது வந்து அவங்களுடைய தசா தான் அதுக்கு சொல்லும் மற்ற கிரக அமைப்புகளும் அவங்க படி இவங்களுக்கு ஒரு காதல் வந்துடுது இந்த காதலை எப்படி வந்து இவங்க சக்ஸஸாக எடுத்துட்டு போனோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம் நீங்க எந்த ராசி அகனத்தை விரும்பினாலும் அவங்க வந்து தனுசுடைய வீடா மாறிடுவாங்க சிம்ம ராசி லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து வரும் அப்ப நீ என்ன பண்றீங்களோ அதே தான் உங்களுடைய கலத்திரம் பண்ணும் நீங்க கல் எடுத்தா கல் எடுப்பாங்க சொல்லெடுத்த சொல்லெடுப்பாங்க அந்த மாதிரி நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன்றா மாதிரி அவங்க வந்து நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அதே போல அவங்க வந்து ஒரு நல்ல லீடிங் இருக்கும் அவங்க கிட்ட உங்களை பண்ணுவாங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க இதை செய் இதை செய்யாத இதை படி இந்த லைன்ல போ இந்த தொழிலை எடு என்று நீங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் ஆனா உங்களுக்கு வந்து ஒழுக்கத்தில் நீங்க வந்து உறுதியாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க அதே போல் தர்மத்தின் வழியில் நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கனாலே போதும் உங்கள் காதல் வந்து சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பெரும்பாலும் சிம்ம ராசி ஆண் பெண்கள் காதலிக்க ரொம்ப சிறப்பானவங்க தகுதியானவங்க ஏன்னா எளிதில் காதல் வயப்படக்கூடியவர்கள் காதலுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யும் தைரியம் உடையவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் காதலிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்காக வந்து அவங்க நிறைய ஒரு பொறுப்பாக மாறிடுறாங்க காதலில் வந்து ஒரு நிறைய அன்பு நேர்மை பாசம் ஒழுக்கம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்ம வழியில் போனோம் ஏன்னா கோபம் மட்டும் வரவங்க கோபம் மட்டும் அதுவும் ஒரு நியாயமான கோபமாக இருக்கும் அவங்கள வந்து நம்ம புரிந்து கொள்ளும்பொழுது அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு பெருசாகவே தெரியாது அதனால் சிம்மத்தை வந்து வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கலான்னா தாராளமாக தேர்ந்தெடுக்கலாம் ஏன்னா காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் தான் ஆழ் மனது நம்ம சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அதனால் அவங்கள நம்ம வந்து ஒரு வாழ்க்கை துணையாகவோ ஒரு நட்பாகவோ இல்ல உறவாகவோ இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது ஒரு மன நிறைவான உறவாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மிக கிடையாது ரொம்ப சிறப்பானவர்கள் சிம்ம ராசி லக்னக்காரர்கள் வந்து இயற்கையிலேயே காதலில் வெற்றி பெறக்கூடிய ராசின்னு சொல்லலாம் ஏன்னா கால சக்கரத்தின் ஐந்தாம் பாவம்னு சொல்லிட்டேன் பெரும்பாலும் இவங்க வந்து அவருடைய முன்கோபத்தையும் அதே போல ஒரு பிடிவாதம் இந்த ஒரு ஹார்ஷான தன்மையையும் விட்டு கொடுக்கும் பொழுது இவங்க வந்து ரொம்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கிறாங்க இவங்களை வந்து வரக்கூடிய பார்ட்னர் புரிந்து கொள்ளும் பொழுது இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது இவங்க கிட்ட வந்து அன்பை மட்டும் காட்டாம புரிதலுடன் கூடிய அன்பு இவங்களுக்கு வந்து தேவைப்படுகிறது இவங்க புரிஞ்சுக்குவாங்களான்னு கேட்டால் அது வந்து அங்கே கொஞ்சம் கம்மி தான் வரக்கூடிய பார்ட்னர் இவங்கள புரிந்து கொள்ளும் போது அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாகவும் அதனுடைய ஆயுட்காலம் அதிகமாகவும் இருக்குது ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க புரிந்து கொள்ளும்போது மனமொத்த தம்பதிகளாக காணப்படுறாங்க